இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சூப்பரான கேமிங் போர்டை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோங்க. இது வந்து பதிமூணு வகையான game வந்து இதில் வந்து விளாண்டுக்கலாம் அந்த மாதிரி உள்ளது. எல்லாமே மேக்னெட்டிக் டைப்பில் வந்து தந்திருக்காங்க. ஸோ இதோட ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ இது வந்து டியோ டேப் வந்து ஒரு வெப்சைட்டில் போய் தான் ஆர்டர் வந்து பண்ணேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. சரி ஓகே பரவாயில்ல கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்து பண்ணேன், வந்துருந்துச்சுங்க. இப்போ வந்து பாருங்களேன், இதில் வந்து எத்தனை game பத் பதிமூணு games வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சரி ஓகே, இதில் வந்து மோஸ்ட்லி வந்து செக் வந்து விளாட்றதுக்கு, அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய game இருக்குங்க. ஸ்னேக் லேடன், அது போக வந்து பார்த்திங்கன்னா லூடோ, இந்த மாதிரி நிறையா இருக்குது. சரி என்னென்ன கேம்னா விளாட முடியும்னு பார்க்க போகிறோம். அது போக வந்து இது நல்லா ஒர்த்து தானா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணி ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கின chess game. இதில் வந்து எல்லா கேமும் வந்து இருக்குது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து chess தான், அந்த காயின்ஸ் தான் வந்து நல்லா வந்து தெரிகிற மாதிரி வந்து இருக்குது. சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் மேலே வந்து ஒரு இது தந்திருக்காங்க. இதை வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, எடுத்து விட்டாச்சு. இதுதாங்க இதில் வந்து அந்த இது காயின்ஸ் வந்து விழுகாமல் இருக்கிறதுக்காக டேப் வந்து போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுறேன். இதை ஃபஸ்ட்டு எடுக்கிறேன், என்னென்ன game தான் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதுதான் காயின்ஸ் வந்து தந்தது. இதில் என்னென்ன காயின்ஸ்லாம் தந்திருக்காங்க அப்படின்னா செஸ்ஸுக்கு உரிய காயின்ஸ் எல்லாமே இருக்குது. அது போக வந்து இந்த மாதிரி மேக்னெட்டிக் டைப்பில் வந்து இருக்குங்க. அது போக இன்னொரு ஒயிட் கலரில் chess காயின்ஸ் இருக்குது. அது போக இந்த லூடோ game விளாட்றதுக்கு உருட்டி விட்றதுக்கு இது வந்து ஒரு மூணு இது தந்திருக்காங்க. மொத்தம் இதுதான் இதில் உள்ள காயின்ஸ் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தந்திருக்காங்க. அதுக்கடுத்து போர்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். போர்டு வந்து ஹெவியாக இருக்குங்க. நான் கூட நிறைய இருக்காதுன்னு நினச்சேன். இதில் வந்து நிறையா game இருக்குது. அதாவது நைன் மென்ஸ் மோரிஸ்னு ஒரு game வந்து இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இதில் பின் அடிச்சிருக்காங்க. அவ்வளோதான், பின்னை எடுத்து விட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஸ்னேக் லேடன் இருக்குது. ஸோ இதை வச்சு இந்த இதை வச்சு விளாண்டுக்கலாம். அதுக்கடுத்து என்ன பேப்பர் அட்டைப்பட்டியாக வந்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இதை ஒரு லேமினேஷன் வந்து போட்டால் நல்லா இருந்திருக்கும். அதுக்கடுத்து ஃபுட்பால் வந்து பார்த்திங்கன்னா games வந்து இருக்குங்க. ஃபுட்பால் வந்து game வந்து விளாண்டுக்கலாம். அதில் அதாவது உருட்டி விடுறதை வச்சு அதில் ஸ்கோர் போர்டு வந்து தனியாக தந்திருக்காங்க. இது வந்து எப்படி விளாட்றதுன்னு பார்க்கலாம். அது போக ட்ரெயின் செஸ்ன்னு ஒன்று இருக்குங்க. ஸோ இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போகிற மாதிரி வந்து தந்திருக்காங்க. அது போக வந்து செமையாக இருக்குங்க. ஸ்பேஸ் ஸ்பேஸ் வெஞ்சர்னு இருக்குது. ஸோ இதுவுமே வந்து அந்த லூடோ game மாதிரியே வந்து போய் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் போய் போகிறது. இது நல்லா ஒரு இதில் இருக்குது. ஸோ அந்த நம்பர் இது வந்தோடனே கீழே வந்து வந்துடும் சிலது. ஸோ இந்த மாதிரி வந்து தந்திருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா லூடோ game வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ பரவாயில்ல, நிறையா இது இருக்குங்க. டிக் டாக் டோ இருக்குது. அது போக வந்து ஸ்டீப் லெக்சர்ஸா ஏதோ ஒன்று, இது ஒன்று டைப்பாக இருக்குது. இது என்னன்னே தெரில, இந்த game நான் விளாண்டதில்ல. அடுத்து ட்ராவல் பிங்கோன்னு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து ஒன் வே இந்த மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி வந்து வரதாக இருக்கும். அடுத்து ரேசிங் game ஒன்று இருக்குங்க. ஸோ இதுவுமே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது போக நைன் மென்ஸ் மோரிஸ்ன்னு ஒன்று game இருக்குது.
ஓ, இதுவும் அவ்வளோதாங்க. இது வந்து இது ஒரே ஒரு இது தான். இதை நான் இதுன்னு நினச்சி எடுத்தேன். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு உள்ளக்க ஒரு தகரத்தை வந்து தந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். தகரத்தை தந்து இது வந்து ஃபுல்லாக chess போர்டுக்கு உரியது. ஸோ இதை நம்ம எடுக்கணும்னு தேவையில்ல, இதை வச்சே வந்து விளாண்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது chess போர்டு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தந்திருக்காங்க. இது வந்து chess போர்டுங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ இதுதான் வந்து இதில் உள்ள games. பரவாயில்ல, நிறையா அட்டைப்பெட்டி இருக்குது, நிறையா இருக்குது. இவ்வளோ games வந்து நம்ம விளாடுவோமான்னு கேட்டிங்கன்னா தெரில, இவ்வளோ இது இருக்குது. சரி ஓகே, இதுக்கடுத்து காயின்ஸை வச்சு ஏதாவது ஒன்று விளாண்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லைங்க, இது வந்து ஒரு நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு இவ்வளோ games வந்து தந்திருக்காங்க, நல்லாவும் இருக்குது. சரி ஓகே, இதை வச்சு விளாண்டு பார்க்கலாம். இப்போ வந்து காயின்ஸை வந்து எடுக்க போகிறோம். காயின்ஸை வந்து இந்த மாதிரி டேப் தான் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் அதை வந்து எடுத்துகிட்டு காயின்ஸை ஃபஸ்ட்டு வந்து எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை வந்து எடுத்துகிட்டு இதில் எல்லா காயின்ஸும் வந்து ஒட்டிக்கிடுச்சு. ஸோ இதை வந்து எடுத்துடலாம். ஸோ இதுதாங்க காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த chess போர்டுக்குரிய காயின்ஸ் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து கண்டிப்பாக இதில் வந்து chess போர்டுக்குன்னா எடுத்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு தான் வச்சுக்கணும், ஏன்னா மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் மேக்னெட் இருக்குங்க. ஸோ இதுதான் இதோட இது, எல்லாத்துலேயும் மேக்னெட் இருக்குது பாருங்கள். காயின் குவாலிட்டி பரவாயில்ல, கண்ணாடி மாதிரி உள்ளதில் தந்திருக்காங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குங்க, நல்லா இருக்குது. சரி ஓகே, அது காயின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் மேக்னெட் டைப் தந்திருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றும் விளாட்றப்ப வந்து இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை இதுக்கு மேலே தான் இந்த சீட்டை வச்சு விளாட்ற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து இந்த மேக்னெட் வந்து இதில் வந்து ஒட்டும். இந்த ஒட்டுது பார்த்தீங்களா, ரொம்ப இதாகாது. ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான இல்லை, ஜஸ்ட்டு வச்சோம்னா அந்த இடத்துல கரெக்டாக நிற்கிது. ஸோ அந்த எடுக்கும் போது அந்த இது தெரியுது நல்லா. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் விளாடவும் முடியும். கரெக்டாக வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த இதை எடுத்துக்கலாம், ஒயிட் காயின்ஸ். ஸோ இதையும் எடுத்துக்கலாம். பரவாயில்ல, இது ஒயிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. இதோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒயிட் இது சூப்பராக இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா ஒயிட்டோட காயின் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து இதை எடுத்துடலாம். நிறையா இருக்குங்க. இந்த எல்லா கேமுக்கும் விளாட்றதுக்குரியது இது, இந்த இது இந்த மாதிரி உள்ளது தந்திருக்காங்க. இப்போதைக்கு நம்ம chess கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து விளாண்டு பார்க்கலாம். அவ்வளோதான், இது போதும். இதில் இந்த ரெண்டு காயின் எடுத்துக்கலாம். ஸோ இதுனா வந்து அடுத்து டிக் டாக் டோ, அது போக இந்த மாதிரி எல்லா இதுக்கும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது தந்திருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான்.
காயின்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதில் மேக்னெட்டில் வந்து வைக்கும் போலேயும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸோ அதுதான் அது. சரி ஓகே, எல்லாமே வச்சாச்சுங்க. <laughs> பாருங்கள், செமையாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து விழுகாதுங்க. ஸோ அந்த மேக்னெட் இருக்கனால வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ அதனால் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. <laughs> அதுக்கடுத்து இந்த கேம்ஸும் வந்து இதுக்கு மேலே வச்சு விளாட்றப்ப வந்து இந்த இதில் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிறது பார்த்தீங்களா. ஸோ அதுக்காக தான் இந்த இதை வந்து போர்டை வந்து மேலே வச்சு வந்து விளாட்ணும். ஸோ அதை வந்து வச்சு வந்து விளாண்டுக்கிறது மாதிரி. ஸோ chess வந்து விளாட்றதும் சூப்பராக இருக்கும், நம்ம chess வந்து விளாண்டுக்கலாம். அது போக வந்து இதில் ஒவ்வொன்றுலேயும் வந்து தந்திருக்க மாதிரி தாங்க நம்ம என்னென்ன game விளாட்றோமோ எல்லாமே வந்து விளாண்டுக்கலாம். இது வந்து எப்படின்னு தெரில, ஒரு இடத்துலேருந்து இந்த மாதிரி மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படி வச்சுட்டு அடுத்தடுத்து இந்த மாதிரியா மூவ் பண்ணி போகணுமா இல்லாட்டினா எப்படின்னு தெரியல இது. ஸோ இந்த இந்த மே இந்த கேமே தெரியாது எனக்கு. ஸோ அதனால் வச்சிடலாம். அடுத்து ட்ராவல் பிங்கோ, இது வந்து ஈஸி தான். இதை வந்து ஒரு இதுலேருந்து போட்டு நம்ம ஒவ்வொன்றா உருட்டி விட்டுட்டு அடுத்து என்னென்ன வருதோ அடுத்தடுத்துல போகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து three in row tic tac toe. இந்தா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதில் வைக்கணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் உள்ளவங்க இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக வரப்போ வந்து நம்ம வின் பண்ணுற மாதிரி வந்துருக்கும். ஸோ இந்த game வந்து ஈஸி தான். ஸோ இதுவுமே நல்லா தான் இருக்கும், இது வந்து விளாட்லாம் நல்லா. அது போக இது வந்து லூடோவும் விளாட்லாம். இது லூடோவும் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தாயம் விளாட்றோம்ல அதே மாதிரி தான் வரும். இங்கே ஒருத்தவங்க இங்கே ஒருத்தவங்க நாலு நாள் இதை வச்சுட்டு ஒவ்வொரு இதாக வந்து போய் போய் வந்து போய் இந்த இதுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும், இது விளாண்டுருக்கும். அதுக்கடுத்து ஸ்பேஸ் அட் அட்வென்ச்சர், இதுவும் சூப்பராக இருக்குது. ஏன்னா இது வந்து அந்த இதுதான் ஸ்னேக் வந்து லேடன் இருக்குல்ல அதே மாதிரி தான். ஒவ்வொன்றா போக போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வச்சுட்டோம்னா பின்னாடி வரவங்க வந்து வெட்டக்கூடாது. ஸோ அதனால் வந்து அப்படியே வந்து இங்கே சேஃப் ஆகிக்கலாம். அடுத்து ஒவ்வொன்றா போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போய் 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 ஒவ்வொன்றா வந்து போகிற மாதிரி வந்துருக்கு. பரவாயில்ல. ஒவ்வொன்றுக்கும் பாருங்கள், இந்த இங்கே இங்கேருந்து வந்தோம் அப்படின்னா, அதாவது இருபத்தி நாலில் வந்தோம்னா இன்னொரு பழையபடி பத்தொம்பது இதில் வந்துடும். ஸோ அந்த மாதிரியாக போகும். ஜெட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அப்படின்னா second stage rocket fires one twenty எயிட்டுக்கு வந்து போயிடலாம், இந்த இடத்துக்கு வந்து போயிடலாம். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு இதுக்கும் டக்கு டக்கு டக்குன்னு மேலே வந்து ராக்கெட் ஏற்றமும் இருக்குது, ராக்கெட் இறக்கமும் சிலது இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஸ்டார்டிங் பொசிஷனுக்கே வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி போய் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து போகிற மாதிரி தந்திருக்காங்க. இதுவுமே நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த game வந்து நல்லா விளாட்லாம். இது ட்ரெயின் ஸ்டேஷன் வந்து போட்டு ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்குது, இது விளாண்டதில்ல. ஃபுட்பாலும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் ஃபுட்பால் game இது விளாண்டுருக்கீங்களான்னு யாரும் சொல்லுங்கள். இது வந்து ஸ்னேக் லேடன் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாள் விளாண்டுருக்கோம் நாங்கள் சின்ன வயசில். ஸோ இதுவுமே சூப்பராக வந்திருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதில் உள்ள games. பார்த்துருப்பீங்க எத்தனை games, எவ்வளோ வகையான games வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து அந்த நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நல்லா குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம்ஸ்னால் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய games வந்து புதுசு புதுசாக இருக்குங்க. இதில் வந்து பதிமூணு வகையான games வந்து நம்ம வந்து விளாண்டுக்கலாம். நல்லா தாங்க இருக்கும். இந்த லீவுக்குனா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா விளாட்லாம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. செஸ்ஸுனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் chess, அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த லூடோ, அது போக அந்த பாம்பு இந்த இது, அதுனா எனக்கு ரொம்ப அதுனா இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஃபஸ்ட்டு சின்ன வயசில் ரொம்ப விளாண்டுருக்கோம். ஸோ இந்த இவ்வளோ games வந்து இருக்குங்க. அது நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் நான் நான் வந்து ஃபஸ்ட்டு chess போர்டுன்னு நினச்சி தான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கினது. thirteen in one game இருந்தனையும் நிறையா போர்ட் games வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ இதை வச்சு வந்து விளாட்லாம், நல்லா தான் இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இது வந்து டியோ டேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெப்சைட் தான், அதில் தான் ஆர்டர் வந்து பண்ணேன். எல்லாமே ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதில் ஆர்டர் வந்து பண்ணேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். வேறு ஏதாவது அன்பாக்ஸ் வந்து பண்ணணும்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் கூடி சீக்கிரம் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.